கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேரலக்கம் திண்டுக்கல் ஹரியரன் சர்மாவின் பணிவான வணக்கம் அனைத்து நேரலும் கவனத்திற்கு ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கக்கூடிய பார்க்கப்படக்கூடிய ராசிகள் அது இருக்கக்கூடிய ராசிகள் இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது வருடத்திற்கு ஒரு முறை குரு பயிற்சி அறுது இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் தான் குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம் அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு அப்போ இந்த மகத்துவத்தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க இந்த வருஷமா நமக்கு நல்லது நடக்காதா இந்த வருஷமா நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாேருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க எல்லாருமே உழைக்கிற தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க மக்கள் நல்லா இருக்கணும் குழந்தைகள் நல்லா இருக்கணும் பிறகு ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நிலைக்கூடும் அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு அவர் வந்து மேச ராசியிலிருந்து ராசிக்கு ரிஷபராசிக்கு பயிற்சியாளர் தத்துவ ரீதியாக தர்ம திருகோணத்திலிருந்து அர்த்த திருகோணத்தில் மாறுகிறார் தர்மம் என்பது என்பது வாழ்க்கையின் நெறிமுறை அர்த்தம் என்பது பொருளாற்றக்கூடிய தன்மை பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது பொருளாதாரம் வேணும் நாம் எல்லாருந்து குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறிய தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார் பஞ்சபூத தத்துவின் அடிப்படையில் நம்ம பார்க்கணும் நில ராசிக்கு அவர் வருகிறார் அந்த நில ராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார் அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள் நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம் மேசராசி நேயர்களே இதுவரை ஜென்ம குருவாக உங்கள் ராசியில் சஞ்சரித்து கொண்டு உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் லாவஸ்தானம் அனைத்தையும் ஏழாம் இடம் வரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பார்த்து கொண்டு இருந்தார் இந்த வரவுகளை பார்த்தாலும் பூர்வ புண்ணியத்தை பார்த்தாலும் பாக்கியஸ்தானத்தை பார்த்தாலும் ஜென்ம குருவாக இருந்து கொண்டு சில எதிர்பார்ப்புகள் நடக்காமல் போயிருக்கலாம் நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் சில தடங்கள் ஏற்பட்டு இருக்கலாம் அதெல்லாம் ஒரு அனுபவம் இது போன்ற தன்மையை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார் அவர் இருக்கும் ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தில் உங்கள் ராசி அமைந்திருக்கிறது இதன் மூலம் ராசிக்கு கிட்டத்தட்ட ஓரளவு நற்பலங்கள் நடப்பதற்கு நிறைய சாத்திய குறுகள் இருக்கின்றன அது இல்லாமல் நாம் வந்து இப்போ வரிசையாக தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் உங்கள் ராசியில் கொண்ட குரு பகவான் சனி பகவானின் பார்வையில் இதுவரை இருந்து கொண்டிருந்தார் அப்போ சனி பகவானின் பார்வையை விட்டு ரிஷபத்திற்கு வந்த பிறகு ராகுவின் பார்வை அங்கு வருகிறது ராகு என்றாலே பிரம்மாண்டம் அபரிமிதம் வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்றம் அதே சமயத்தை தாழ்வு எல்லாத்துக்குமே உண்டு அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் தன காரகன் குரு வருவதாக இருந்தால் எல்லாரும் சொல்லுவாங்க காரகோ பாவ நாஸ்தின்னு ஒருத்தன்மையை சொல்கிறாங்க எல்லாருமே வந்து நம்ம ஜோதிட விதிகள்லேயும் இருக்குது இப்போ இந்த காரகோபாவனா அஸ்திங்கிற ஒரு தன்மை இருந்தாலும் என்ன இருந்தாலும் வந்து பெரும் படத்திற்கு அதிபதி அல்லவா குரு அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்புறம் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார் இப்போ பொதுவாகவே தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மகத்துவமையான ஒரு விஷயம் தொழில் ஸ்தானத்திற்கு உங்கள் குரு இருக்கக்கூடிய ஸ்தானாதிபதியின் நட்பு கிரகம் வேறு அப்போ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னு சொன்னால் வந்து இதுவரை இருந்த காரிய தடைகள் கண்டிப்பாக விலகும் பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும் தொழில் வளர்ச்சி ஏற்படும் தொழிலில் வந்து புது யுக்திகளை கையாண்டு அதன் மூலம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை என்பது இந்த மேசராசிக்காரனுக்கு கண்டிப்பாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து அந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ருண ரோக சத்துரு ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார் ருணம் என்றால் கடன் ரோகம் என்றால் வியாதி சத்துரு என்றால் எதிரி மனிதன் ஒருவன் வீழ்த்தப்படுவது இந்த மூன்று தன்மைகளை தான் ஒன்றுவனுக்கு எதிரி இருக்கணும் இல்லைனா நோய் இருக்கணும் இல்லைடா தலைக்கு மேலே கடன் ஏறி கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கணும் அப்போ மேஷலக்னத்திற்கு பாக்கியாதிபதியும் விரியாதிபதியும் ஆகிய குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ஆறாம் இடத்தை அவர் பார்ப்பது என்பது ஒரு அபர்மிதமான வளர்ச்சி என்றுதான் நாம் சொல்ல வேண்டும் இரண்டு என்பதோ குடும்பஸ்தானம் அப்போ குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் இதுவரை வாங்கியிருந்த கடன்கள் அனைத்துமே நிவர்த்தியாவதற்கு ஒரு மிகப்பெரிய மகத்துவமான ஒரு காலகட்டம்னு தான் இந்த குரு பயிற்சியை மேசராசிக்காரர்களை நம்ம சொல்லணும் எப்பேர் விட கடனாக இருந்தாலும் சரி அந்த கடனை நிவர்த்தியாய் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அமைவதற்கு இது மிகுந்த சாத்திய கண்டிப்பாக உண்டு அடுத்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சி வரைக்குமே இது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலன்தான் சரி ராகு பார்க்கிறாரே என்று கேட்டால் இங்கே அதுதான் நம்ம வந்து எல்லாரும் பார்க்கணும் பொதுவாக ராகு சம்மந்தப்பட்டால் குரு வந்து சண்டாள குரு என்று நாம் சொல்கிறோம் அப்படி அல்ல நீங்கள் செல்லக்கூடிய மார்க்கம் சரியாக இருந்தால் அந்த ராகுவினால் நிச்சயமாக மேன்மை என்ன பரண்டாம் ராக இருக்கான் அது நீர் ராசியில் ராக இருக்கிறான் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் தான் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும் ஆறாம் இடம் என்பது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அதனால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் நிரந்தரமாக வெளிநாடுகள் சங்குவதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் இல்லை உங்கள் இஷ்டம் போல் இருக்கிற வரைக்கும் நம்ம வயசு இருக்குது இவ்வளோ அனுபவித்தாதானே உண்டு சம்பாதிச்சாதான் உண்டுன்னு சொல்லிட்டு அந்த காலகட்டம் வரை நீங்கள் வெளிநாடுகள் இருந்துக்கிட்டு தேவையான எல்லாம் நம்ம நாட்டில் பூர்த்தி சென்று நிம்மதியாக வந்து உண்டான ஒரு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக மேசராசிக்கு உண்டு இதை அவர்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இன்னைக்கு இருக்குது தாராளமாக செலவு பண்ணுவோம் நாளைக்கு இந்த மாதிரி சம்பாதிச்சிக்கிட்டே இருப்போம் இன்றைக்குமே நாம் தொடர்ந்து இது போன்ற சம்பாத்தியத்தில் இருப்போம் என்ற எண்ணம் யாருக்குமே வரக்கூடாது ஏற்றத்தாள் நிறைந்தது தான் வாழ்க்கை அதனால் இந்த ஒரு வருடத்தை மேசராசிக்காரங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எதிர்காலத்தை அவங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் இப்போ உள்ள சேமிப்பு என்பது அவர்களை கண்டிப்பாக வழிநடத்தும் அது ஒரு நல்ல விஷயந்தான் மேசராசிக்காரங்களுக்கு வந்து அப்போ வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம்னு நம்ம சொல்லிட்டோம் ஆறாம் இடம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ருணரோக சத்திரஸ்தானம்னு சொல்கிறோம் ஒரு நல்ல மருத்துவரிடம் அணுகி உங்களுடைய நோய்களை தீர்ப்பதற்குண்டான காலகட்டத்தை இது செய்ய பொதுவாக எந்த ஒரு கிரகமே பயிற்சியாகிறதுக்கு ஒரு வருஷத்து வர்ற வருடாந்திர கிரகங்கள் பயிற்சியாகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அது நற்பலன்களை செய்ய ஆரம்பிச்சிடும் நம்ம இப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு இருந்து ஏப்ரலேருந்து ஆரம்பிச்சு வச்சுக்கணும் ஒன்று அஞ்சு பேர் ஆகுதுன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அதுக்கு மாறுபட்ட பலன்களை கொடுக்க தொடங்கணும்னா ஒரு மாதம்தான் இருக்குது இதுவரை நீங்கள் பட்ட கடன்களுக்கெல்லாம் பட்ட பிரச்சனை இருக்கெல்லாம் பிரச்சனைன்னு என்ன ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு அந்த பிரச்சனையில் அனுபவத்தின் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்டது எதை நாம் செய்ய வேண்டும் எதை நாம் செய்யக்கூடாது எவ்வாறு நாம் வாழ வேண்டும் யார் நல்லவர் என்று யார் கெட்டவர் இது எல்லாமே நீங்கள் வந்து நல்லா யோசித்து முடிவெடுத்து செய்யுங்க பணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குருவிட்டோட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா நம்ம கொடுக்கப்படக்கூடிய பணம் இந்த ஜாதகர் சரியான முறையில் பயன்படுத்துவாரா இல்லையா தாந்தோழித்தனமாக இருப்பாரா ஊதாரித்தனமாக சரிசியாரா வேறுத தேவையில்லாத ஒரு ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுத்து அதிலெல்லாம் அந்த காசை விறமையாக்குவார் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் குரு கொடுங்க ஏன்னா அவர் குருங்கிறது ஞானத்தை வழங்கக்கூடியவர் அங்கே அஞ்ஞானத்திற்கோ தேவையற்ற விஷயங்களுக்கோ அங்கே சம்பந்தம் இல்லை அப்போ ஞானத்தை வழங்கக்கூடிய குரு அப்படின்னா ஞான ரீதியாகத்தான் நாம் செல்ல வேண்டும் அப்போ அந்தமாதிரி அந்த ராகு பகவான் இப்போ உங்கள் ஆறாம் இடத்த குரு பகவானும் பார்க்குறாரு ராகு பகவானும் பார்க்குறாரு அப்போ வந்து அங்கே வந்து என்ன அப்படின்னு சொன்னால் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தண்டனை உண்டு எதையுமே மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய சந்தர்ப்பம் ஏற்படும் வரும் அதில் நாம் மதிமயங்கி விடக்கூடாது இவ்வாறு இருந்தால் மேசராசிக்கு ஒரு அற்புத தான் ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய குருவினால் கிடைக்கும் அதற்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் இடத்தையும் பார்க்குறோம் எந்த ஒரு லக்னத்துக்குமே ஆறு எட்டோட தொடர்பு உண்டு அப்போ எட்டாம் இடம் எடுத்துக்கிட்டேன்னா அது வந்து எல்லாருமே மறைவு ஸ்தானம்னு நம்ம சொல்கிறோம் ஆயுள் ஸ்தானம்னு கூட சொல்கிறோம் நம்ம வந்து மறைவு அப்படின்னு நினைக்கிற நம்ம இருக்கிற தன்மை வந்து வெளியே காட்டிக்கக்கூடாது எட கோடிக்கணக்கான சொத்து இருக்குது அப்படின்னோடனே ஒன்றை பந்தா பண்ணுறது ஸ்டைலாக ட்ரெஸ் போடுறது ரொம்ப பெரிய ரிச்சாக நம்ம தன்னோட காட்டிக்கிறது எல்லாத்தையுமே ஒரு பிராண்டட்ங்கிற கணக்கில் போகிறது பிராண்டடுக்கெலாம் இங்கே வேலையே கிடையாது இங்கே பிராண்டடுக்கு என்ன வேலை அந்த பிரா அது சனி பகவான் வேறு அந்த இடத்த பார்க்குறார்ல அப்போ யோசிக்கணும் அப்போ சனி பகவானை சேர்ந்து பார்க்கும்போது வந்து தன்னை தாழ்த்தி கொண்டு யார் எது சொன்னால் அடியேன் சொல்லுங்கோ அப்படின்னு தான் நம்ம போகணும் நம்மளை வந்து பெரிய இதாக காட்சாக காட்டிட்டேன்னா இங்கே சனி பகவான் வந்து வேலையை காட்டிருவார் அதே நமக்கு வந்து சற்று பார்க்கணும் நம்ம சனியோட பார்வையிலிருந்து குரு விலகினது நல்ல விஷயந்தான் மேசராசிக்காரர்களுக்கு அப்போ அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்க அஷ்டமஸ்தானத்தை குருவும் பார்க்குறாரு சனி பகவானை சேர்ந்து பார்க்குறாங்க அப்போ குரு சனி சேர்ந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா தனக்கு கீழ் பணிபூர்களிடம் அன்போடும் அனுசரணையோடும் அவர்களுக்கு சாதகமாகவும் அவர்கள் மனது நோகாமலும் நீங்கள் நடந்து கொண்டீர்கள் ஆனால் அதுவே மிகப்பெரிய ஒரு பரிகாரம் தான் உங்களுக்கு தொழிலாளி வேலை செய்கிறாங்க அவர் சம்பளம்னு கேட்கறதுனால சம்பளத்தை கொடுங்க நிறைய முதலாளிகளை நான் பார்த்துருக்கேன் அந்த சம்பளம் டேட்டு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அன்றைக்கி காலையில் சம்பளத்தை கொடுத்துட்டு தான் அவங்க வேலை வியாபாரத்தையே ஆரம்பிப்பாங்க நான் நிறைய வேறு பார்த்துருக்கேன் நல்லா செழிப்பாக இருக்கிறாங்க முதல்ல வேலைக்காரங்களுக்கு அன்றைக்கி காலையில் வந்தோன்னே அவர் தெருவாங்க வேலை சம்பளத்தை கொடுத்து அந்த தன் கையால் தான் சம்பளத்தை கொடுப்பார் மேனேஜர் அதுன்னு இல்லை மேனேஜர்லாம் கவர் போட்டு வைச்சிருவாங்க இவர் உட்காந்துப்பார் ஒவ்வொருத்தராக மேனேஜர் கூப்பிடுவார் அவர் கொடுப்பார் சம்பளத்தை வந்து இவர் தன் கையாலே சம்பளத்தை வழங்குவார் அந்த சமயத்தை உடல்நாட்டை என்ன கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த சம்பளம் கொடுக்குறத என்னை பேசிக்கோங்க அப்படின்னா அப்போ அவங்க தன்னோட கோரிக்கையிலையும் வைப்பார் அதெல்லாம் அவங்க பரிசீலிப்பாங்க அடுத்த அந்த முதலாளி பரிசீலிப்பாங்க இதெல்லாம் நான் அறிவுறுத்தி நிறைய பேர் நல்லா செஞ்சிட்ருக்காங்க இந்த விஷயத்தெல்லாம் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க முதல்ல கொஞ்சம் ஈகோ பார்த்தாங்க அப்புறம் வந்து அதை விட்டுட்டு தொழில் முன்னேற்றம் ஏற்படும் போது கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க இது ஒரு நல்ல பரிகாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு கீழ் உள்ளவரிடம் நம் அபிமானமாக நடந்து கொள்ள வேண்டும் இது ஒரு மிக மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயம் என்று தான் நாம் இங்கு சொல்ல வேண்டும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் முதல்ல ஜென்மகுரு நகண்டுச்சு அது ஒரு பெரிய ஃப்ளஸ் பாயிண்ட் ஜெகன்மோ குருவாக இருந்து உங்கள் ராசிக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் தடுத்து கொண்டு இருந்தவர் அப்போ அங்கே வந்து நகண்டுட்டார் இனிமேல் நீ பிழைச்சிக்கோ நல்லபடியாக இருந்துக்கோ உன் எதிரியிலே நான் ஒழிக்கிறேன் உன் மறைபொருள் ஸ்தானத்தில் நான் பார்த்துக்கிறேன் ஆயுளை பற்றி கவலைப்பட வேண்டாம் ஆயுள் ஸ்தானத்தை சனி பகவானும் குரு பகவான் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க அதெல்லாம் நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லி உணர்த்தக்கூடிய ஒரு அற்புத தன்மையை வந்து இந்த குரு பகவான் வந்து மேசராசிக்கு கொடுக்குறாரு இப்போ அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தோம்னா தொழிலில் அபரிவிதமான ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக ஏற்படும் அந்த இந்த தொழில் ஸ்தானாதிபதி உங்கள் ரா ராசிக்கு வந்து பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் தான் உட்காந்துருக்கிறார் அப்போ உங்கள் லாபத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட வந்து இந்த மாதிரி நான் தொழில் ஆரம்பிக்கணும் பட்சி சாஸ்திர ரீதியாக புஷ்கரநாத லக்ன ரீதியாக ஒரு நல்ல நாளை எனக்கு குறித்து கொடுங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஆரம்பித்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மேசராசிக்காரர்கள் தொழில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும் இதை வந்து எந்தவித சந்தேகமும் இதில் வேண்டாம் அப்போ தொழில் சார்ந்த குரு பார்ப்பது மிகவும் ஒரு அற்புதமான விஷயம் அங்கே வந்து சூரியனோட நட்சத்திரம் இருக்குது சந்திரனோட நட்சத்திரம் இருக்குது செவ்வாயோட நட்சத்திரமும் இருக்குது அப்போ இது மூணுமே குரு பகவானுக்கு நட்பு கிரகங்கள் அப்போ என்ன சூரியன் எடுத்துக்கான ஒரு தலைமை பண்பு அரசு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அரசின் மூலம் ஆதாயமாகக்கூடிய ஒரு விஷயங்கள் சந்திரன் எடுத்துக்கிட்டால் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகம் என்ன நீர்காரகன் அல்லவா சந்திரன் மனம் ஸ்திரத்தன்மையோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மை மனசு நமக்கு நிம்மதியாக இருந்தாலே பல விஷயங்கள் நல்லா சிந்திக்க முடியும் அந்த தன்மையெல்லாம் தானாக வரும் அதற்கு அடுத்த செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிறதுனால ஒரு தைரியம் ஒரு வேகம் இதை நாம் சாதித்து காட்ட வேண்டும் என்ற ஒரு உன்னத தன்மை இவை அனைத்தையுமே உங்களுக்கு வந்து இந்த குரு பகவானின் பார்வை பத்தாம் கிடைப்பதனால் உண்டு ப தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தாலே தொழில் அபரிமிதமான நட்பு உண்டு இதில் ஞானம் கலந்திருக்க வேண்டும் ஆட்சியில் இருக்கிறாயா அடுத்தவனை வந்து மதிச்சு நட ஏன்னா குருங்கிறதை பார்த்தா குருக்கு வரைக்கும் எல்லாருமே சமம் நான்குற எண்ணம் வரக்கூடாது நான்குற எண்ணம் வந்துட்டாலே அது குரு பகவானுக்கு எதிரான விஷயங்களாக போய்விடும் அதனால் ஒரு அதிகாரத்தை இருக்கிறீங்களா தனக்கு கீழில் உள்ளவர்கள் தன்னிடம் வேலை பார்ப்பவர்கள் தன்னிடம் பணி செல்வர்களும் அன்பாக ஒரு இது ரொம்ப அவங்க விரட்டி இது பண்ணாமல் அதிகாரம் தோறதுக்காக நாம் பெரிய பயிலாளிஞ்சலை காட்டிக்காமல் இருந்தீங்கன்னால் அது ஒரு அற்புத பலனே கிடைக்கும் மனோர்காரர்கள் மட்டுமல்ல தாயார்காரர்களும் அவன் தான் அப்போ தாய் தந்தைக்காரர்களாகிய ரெண்டு கிரகமே பத்தாம் படத்தை உட்காந்துருக்கு அப்போ எதை நீங்கள் செஞ்சாலும் பெரியோர்கள் வழிபாடுகளை செஞ்சு விட்டு அப்பா அம்மாட்ட சொல்லி கால் இந்த மாதிரி நான் தொழில் தொடங்க போகிறேன்ப்பா உங்கள் ஏழை இந்த சாமி மூளை வச்சுருக்கேன் பணத்தை எடுத்து கொடுங்க இந்த சாவி எடுத்து கொடுங்க கேட்டு வாங்கிட்டு போங்க நீங்கள் அது ரொம்ப அற்புதம் அற்பணங்கள் தர முன்னோர்கள் வழிபாடுங்கிறது கண்டிப்பாக பண்ணணும் ஏன்னா தர்ம திரிகோணத்தை சார்ந்தவர் நீங்கள்லாம் வந்து தர்ம திரிகோணத்தை சார்ந்தவர்கள் மேசம் சிம்மம் தனுசெல்லாம் வந்து அப்போ தர்ம நெறி தவறாமல் வாழக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும் மற்ற சாதகமற்ற கிரகங்கள் இருந்தாலும் அந்த சாதகமற்ற தன்மை மிகவும் குறைஞ்சிரும் இதை நீங்கள் வந்து கொஞ்சம் மனசில் வச்சுக்கணும் முதல்ல ஈகோத்துக்கு தூக்கி வெளியே போட்டிருக்க நீங்கள் ஏன்னா அது தலைமை பண்பு என்ன ஒரு கெத்து அப்போ வந்து அந்த ஒரு நான்கிற எண்ணம் வரத்தான் செய்யும் அகம்பாவம் வரத்தான் செய்யும் அகம்பாவத்திற்கு இடமளிக்காமல் நீங்கள் சற்று தன்னை தாழ்த்தி கொண்டு அமைதியாக சொல்லுங்க தம்பி என்ன வேணும் அப்படி கேசி போடுங்க ே இதை இதே அந்த அதிகாரம் நம்ம நம்ம தம்பி என்னப்பா ஆச்சு ஏன் இந்த மாதிரி லேட்டாக வர்ற கொஞ்சம் நல்ல சரி வரலாம் இல்லையா அவங்களால நம்பி தனப்பாக தொழில் பண்ண இந்த மாதிரி போங்க அவன் வேலைக்காரனே வைக்கப்படுவாச்சு நம்ம முரளி இவ்வளோ அருமையாக பேசுகிறார் கூட பிறந்த அண்ணன் மாதிரி நம்ம நம்ம சொல்கிறாரன் சொல்லிட்டு அவங்க அருமையாக வேலை செய்வான் இந்த தன்மை ஒன்று தான் மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருடம் அற்புதமான நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் மறை தொழில் செய்பவர்கள் இரவு நேர தொழிலை செய்பவர்கள் ஆகட்டும் வியாபாரம் செய்வர்கள் ஆகட்டும் ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்வர்கள் ஆசிரியர்கள் அப்புறம் மேடை பேச்சாளர்கள் வக்கீல்கள் இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்லவருமான விஷயந்தான் இந்த மேசராசிக்காரங்க இருக்கிறவங்களுக்கு மேசராசி நெருப்பு ராசி அதே சமயத்தில் அடுத்த எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது இந்த எல்ஐசி ஏஜென்ட்ஸு அப்புறம் அடுத்தவங்களுக்கான மசியது நாம் எதுவும் செய்ய மாட்டோம் நாம் ஒரு திரைமறை வேலை அதோட டேரக்டர் அவருக்கு திரைமறை திரைக்கு பின்னால் தான் போகிறாரு பாடலாசிரியர் அவர் பின்னால் தான் எழுத போகிறாங்க தான் பாட போகிறாங்க மியூசிக் டைரக்டர் இவங்க எல்லாருமே வந்து இது எல்லாத்துக்குமே இவங்களுக்கு வந்து அந்த மறைபொருளின் மூலம் அவர்கள் உன்னத நிலையை அடையக்கூடிய தன்மை ஒன்று நீங்கள் வந்து உருவாக்கவனாக இருங்க நீங்கள் உருவாகணும்னு நினைக்கவே நினைக்காதுங்க மற்றவனே உருவாக்கக்கூடிய சக்தியாக நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்வெளிக்கும் நாலு பேர் உங்களை பார்த்து பாராட்டு என்ன கிடைக்கும் போது நமக்கு சொல்லுங்கள் நம்ம பொருளாதாரம் முன்னேறணும் குழந்தை பட்டிகள் நல்லா இருக்கணும் என்ஜாய் பண்ணணும் அந்த தன்மையோட செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான நற்பலங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் ஆக இந்த குரு பயிற்சி சமயத்தை நீங்கள் வந்து மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிகவும் சிறந்தது மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஆலங்குடி வந்து கிழக்கே பார்த்து இருக்கக்கூடிய குருஸ்தலம் என்று சொன்னோன்னா அது ஒன்று தான் நான் எப்படி பார்த்தா குருவு தென்முக கடவுள் நவகிரக குரு வடக்க பார்த்து இருப்பார் ஆனால் கிழக்கை பார்த்துருக்கக்கூடியது ஆலங்குடியில் வந்து கிழக்கை பார்த்து இருக்கிறார் சிவபெருமான் வந்து குருவின் ஸ்தலமாக இருக்குது வழிபாடு பண்ணுங்கள் மதுரை வந்து சோழவந்தான குருவித்துறைக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள் குரு பயிற்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டங்களில் போய் இதெல்லாம் உங்களுக்கு அதீத நற்பலன் கிடைக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் கடலை நிவேத்தியம் பண்ணி குரு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி கொடுங்க அதில் மஞ்சள் வஸ்திரம் வந்து தட்சிணாமூர்த்திக்கு கிடையாது நவகிரந்த குருவுக்கு மாத்திரம்தான் மஞ்சள் வஸ்திரம் அந்த மஞ்சள் வஸ்திரத்தை அவங்க தான் தட்சிணாவத்தி விடும்போது அவருக்கு வெண்வெண்ணிற வஸ்திரம் தான் கோமியதகம் யாருக்கெல்லாம் குரு தசை நடந்துக்கிட்டு இருக்குதோ இல்லை குரு புத்தி ரால் ரொம்ப நாளாக நடக்குதுட்டுருக்கோ அவங்கெல்லாம் வந்து என்னென்னா கனக புஷ்பராக கல்லை வந்து போட்டுக்கலாம் பவள மாலை வாங்கி போட்டுருக்காங்க இதுக்கெடுத்தாலும் இந்த கருங்காளி மாலை பின்னாலெலாம் ஓடாதீங்க ஆனால் மேசராசிக்காரங்க கருங்காலி மாலை போட்டுக்கலாம் ஏன்னா ராசி அதிபதியே செவ்வாய் செவ்வாய் பின்னாடி தான் கருங்காலி மாலை ஆனால் நான் கருங்காலி கவசம் அது இதெல்லாம் தான் அதெல்லாம் தயவுசெய்து நம்பவே நம்பாதீங்க நம்பக தகுந்த இடத்துல ஒரு ஒரிஜினல் கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வீட்டில் வச்சுட்டு சுப்பிரமணியர் நினச்சி நீங்கள் ஜெபம் பண்ணாலே போகிறோம் ஓம் முருகா முருகா ஞானமண்டிதா இப்படி சொன்னாலே போகிறோம் நீங்கள் எந்த மொழியில் கூப்பிட்றீங்க எந்த மாதிரி கூப்பிட்றீங்கலாம் வந்து இறைவன் எதிர்பார்க்கறது அந்த தன்மையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி என்பது மேச ராசிக்காரர்களுக்கு அவரீத விதமான ஒரு கிட்டத்தட்ட இல்லைன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் பாசிட்டிவ் தான் அந்த எயிட்டி பர்சன்ட் பாசிட்டிவான வேலையை நீங்கள் நெகட்டிவ் ஆகாமல் பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்கிறது நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்